Inside Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கோபால், மக்கள் உரிமை இயக்கத்தினுடைய தலைவர். இப்போ என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படி பார்க்க வேண்டியிருக்குன்னா, நம்ம கஞ்சா சங்கர் உங்களுக்கு தெரியும். அதாவது சவுக்கு சங்கர் என்று அறியப்பட்ட கஞ்சா சங்கர் மறைமுகமான பல வேலைகளை, தில்லாலங்கடி வேலைகளை செய்து, கட்ட பஞ்சாயத்து செய்து, தொழிலதிபர்களை மிரட்டி பணம் பறித்து கொண்டிருந்த இந்த புரோக்கர் சங்கரை சமீபத்தில் காவல்துறை கைது செய்து சிறையில் அடைத்தது. ஏன் கைது செய்தாங்க என்பது விவரம் உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். சோசியல் மீடியாக்கள் இது வைரலாக இருக்குது. அதை குறித்து நான் டீப்பாக போக விரும்பலை. உயர் காவல் அதிகாரிகளை விமர்சித்ததாகவும், காவல் பெண் ஊழியர்களை தரக்குறைவாக விமர்சித்த காரணத்தினாலும் அவர் மீது வழக்கு பதியப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டார், சிறையில் அடைக்கப்பட்டார். அது மேலே பல வழக்குகள் அவர் மேலே வந்து கிட்டத்தட்ட தமிழகத்தில் 7 வழக்குகளுக்கு மேலாக அவர் மேலே புனைப்பட்டிருக்கிறது. இன்னும் அநேக வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது. சிலர் அழுத்தத்தின் காரணமாக இன்னும் அவர் மீது வழக்கு பதியவில்லை என்ற ஒரு தரப்பும் இருக்கு, கருத்தும் நிலவு கொண்டிருக்கிறது. இப்போ என்ன ஒரு டாபிக் என்ன, இப்போ கஞ்சா சங்கரை வந்து சிறையில் அடைச்சாச்சு. அந்த புரோக்கர் சங்கரை சிறையில் அடைத்து விட்டாகிற்று. எத்தனையோ தொழிலதிபர்கள், எத்தனையோ குடும்பங்களின் தாலியை அறுத்தவன் இந்த சவுக்கு சங்கர். இந்த சவுக்கு சங்கருக்கு பரிந்து கட்டி, அதாவது வரிந்து கட்டி கொண்டு பேசி கொண்டிருக்கிற இந்த கயவர்களை என்னவென்று சொல்வது என்று எனக்கு தெரியல. ஒரு யோகியவானா இருந்தா அவனுக்கு நீ சப்போர்ட் பண்ணி பேசலாம், ஒரு உத்தமனா இருந்தா அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசலாம், ஒரு பத்திரிகையாளரா இருந்தா அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசலாம். அவன் ஒரு பத்திரிகையாளரும் கிடையாது. பத்திரிகையாளர் என்கிற போர்வையிலே வலம் வந்து கொண்டிருக்கிறவன், கட்டிங் பார்ட்டி அவன். அவன் மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. அநேக தொழிலதிபர்களுடைய மிரட்டி பணம் பறிப்பதுதான் சவுக்கு சங்கருடைய பிரதான வேலை. அந்த பிரதான வேலை செய்கிற அப்பேற்பட்ட ஒரு புரோக்கர் சங்கருக்கு எத்தனை பேர் வரிந்து கட்டி கொண்டு வருகிறார்கள் என்றால் இவர்களுக்கெல்லாம் சவுக்கு அந்த கஞ்சா சங்கரோட என்ன தொடர்பு இருக்கிறது என்ற ஒரு கேள்வி நம்மளுக்கு ஒரு ஐயப்பாடு நம்மளுக்கு எழுகிறது. இது எல்லாருக்கும் ஒரு எழுகிற ஒரு விஷயமும் சாமானியனான எனக்கும் எழுகிறது. அதன் அடிப்படையில நான் இதை இந்த வாதங்களை ஏற்கனவே இந்த கஞ்சா சங்கரி குறித்து, இந்த புரோக்கர் சங்கரி குறித்து நம்ம நிறைய பேசிட்டோம். இப்ப ஏன் பேச வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறோம் அப்படின்னா, இந்த சவுக்கு சங்கர் வழக்கு வருகிறது. அதாவது அவர் தாய் கமலா வந்து ஒரு ஆட்கொணர்வு மனுவை Chennai உயர்நீதிமன்றத்திலே தாக்கல் செய்கிறார். அந்த உயர்நீதிமன்றத்திலே அந்த வழக்கு 2 நீதிபதிகளாக கொண்ட அமர்வு பெஞ்சு முன்பாக வரும் பொழுது இரு நீதிபதிகள், அதாவது மாண்புமிகு நீதியரசர் GR Swaminathan அவர்கள், மாண்புமிகு நீதியரசர் திரு பாலாஜி அவர்கள் இருவரும் அந்த வழக்கை விசாரிக்கிறார்கள். ஆட்கொணர்வு மனு மீதான வழக்கு. இப்போ ஒரு தரப்பு, ஒரு நீதியரசர் என்ன சொல்கிறார், தமிழக அரசினுடைய விளக்கத்தை கேட்க வேண்டும் என்று சொல்கிறார். ஆனால் GR சாமி, மாண்புமிகு நீதியரசர் GR Saminathan அவர்கள் தமிழக அரசுடைய விளக்கத்தை கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது, அப்படி கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் இன்றைய நம்ம விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளலாம், இன்றைய தீர்ப்பு சொல்லிவிடலாம் அப்படி என்று ஒரு அழுத்தத்தை கொடுக்கிறார். காவல்துறைக்கு மதியம் 2:15 மணிக்கெல்லாம் வந்து அனைத்து ஆவணங்களையும் தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிடுகிறார். அதே போல சவுக்கு சங்கர் தரப்பு வழக்கறிஞர்களிடம் அவருடைய அபிடவிட் தாக்கல் செய்ய சொல்லி, பிற்கால அது வருங்காலத்தில் எப்படி இருக்க போகிறீர்கள், என்ன பேச போகிறீர்கள் என்பது குறித்தத ஒரு தெளிவான ஒரு அபிடவிட்டை தாக்கல் செய்ய வேண்டும் என்று சொல்கிறார், பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். அதன் அடிப்படை எல்லா காரியங்களும் நடக்கிறது. நான் இப்ப இங்க பாயிண்ட் என்னன்னா, எல்லா காரியங்களும் நடந்து உடனே மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, சவுக்கு சங்கர் மீது போடப்பட்ட குண்டாஸ் ரத்து செய்கிறோம் அப்படின்னு சொல்றார். ரத்து செய்கிறோம் என்றார். எதன் அடிப்படையில் சொல்றாருன்னா, எனக்கு உயர் மட்ட, அதாவது உயர் பதவியில் இருக்கிறவர்கள், உயர் அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் எனக்கு அழுத்தம் கொடுத்தார்கள் என்று மாண்புமிகு நீதியரசர் சொல்கிறார். அந்த அழுத்தத்தின் பேரில் நான் அதற்கு எதிராக நான் நிற்கிறேன். யாரோ ஒருத்தர் உயர் பதவியில் இருக்கிற, உயர் அதிகாரத்தில் இருக்கிற ரெண்டு பேர் தான் இருக்க முடியும். ஒண்ணு சட்டத்துறை அமைச்சரா இருக்கணும், இல்ல முதலமைச்சரா இருக்கணும், இல்ல வேற, எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேர் தான் இருக்கணும்னு நினைக்கிறேன், இல்ல வேற யாரோ அப்படின்றத ஒரு விஷயத்துக்கு வருவோம். அப்போ உயர் அதிகாரத்தில் இருக்கிறவர்கள், அதிகாரம் பெற்றவர்கள் எனக்கு அழுத்தம் கொடுத்தார்கள், சவுக்கு சங்கருடைய வழக்கை துரிதமாக விசாரிக்க வேண்டாம் அப்படின்னு மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் சொல்றார். எனக்கு மாண்புமிகு நீதியரசர் GR Swaminathan கிட்ட சில கேள்விகளை முன்வைக்க வேண்டியிருக்கிறது. அதன் அடிப்படையில் ஒரு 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 சாமானியன் என்ற ஒரு அடிப்படையில மாண்புமிகு நீதியரசர் GR Swaminathan அவர்கள் இதற்கான விளக்கத்தை சொல்ல வேண்டும். ஒரு ஓபன் கோர்ட்ல ஒரு மாண்புமிகு நீதியரசர் GR Saminathan அவர்கள் எனக்கு உயர் பதவியில் இருக்கிற, உயர் அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் எனக்கு அழுத்தம் கொடுத்தார்கள், அதனால் அந்த அழுத்தத்திற்கு, அந்த அதிகாரத்திற்கு எதிராக நான் இந்த வழக்கை எடுத்துக்கொண்டேன், அதற்கு அவர்களுக்கு எதிராக நான் வழக்கை தீர்ப்பு சொல்லுகிறேன் அப்படின்ற போலதான் அந்த ஜட்ஜ்மெண்ட் இருந்தது என்று எனக்கு தோன்றுகிறது. ஆனா இதுல ஒரு விஷயம் என்னன்னா, யார் அந்த உயர் அதிகாரத்தில் இருந்தவர்கள்? இப்போ ஓபன் கோர்ட்ல சொல்ல தெரிந்த, அழுத்தம் கொடுத்தார்கள் என்று சொல்ல தெரிந்த மாண்புமிகு நீதியரசர் அவர்களுக்கு அந்த அழுத்தத்தை கொடுத்தவர்கள் யார் என்பதை தெளிவாக சொல்ல வேண்டும் அல்லவா? ஏன் சொல்ல பயப்படுகிறார்? அந்த அழுத்தத்தை கொடுத்தவர்கள் யார்?
அவர்கள் மீது விசாரணை நடத்த வேண்டாமா? அவர்கள் மீது வழக்கு தொடுக்க வேண்டாமா? சாமானியனுக்கு ஒரு சட்டம், பாமரனுக்கு ஒரு சட்டம், பணக்காரனுக்கு ஒரு சட்டம். இது இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இப்போ அந்த அழுத்தத்தை கொடுத்தவர்கள் யார் என்பதை மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் சொன்னால் நான் அவர் காலிலே சாஷ்டாங்கம் வந்து அவரை நான் வரவேற்பேன். இன்னும் அவர் மேல் இருக்கிற மதிப்புகள் கூடும். மக்கள் மீது எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் மனதிலும் இந்த கேள்விகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனால இல்ல, நான் இன்னொரு கேள்வி என்னன்னா, உயர் அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் எனக்கு அழுத்தம் கொடுத்தார்கள், அதனால நான் என்ன பண்றேன், இதுக்கு எதிராக தீர்ப்பு சொல்றேன், இல்ல இதுக்கு அந்த அந்த அழுத்தத்திற்கு நான் எதிராக நிற்கிறேன், அதனால இந்த வழக்கை நான் எடுத்துக்கொண்டேன் அப்படின்னு சொன்னா மாண்புமிகு நீதியரசர் இப்படி செய்யலாமா? அப்படி செய்யக்கூடாது இல்லையா? நீதியரசருக்கு நீதியை தவிர வேறு எதுவும் பார்க்க கூடாது. பலர் பலர் விமர்சனம் செல்வான்னு சொல்லுவாங்க, அழுத்தங்கள் கொடுக்கதான் செய்வாங்க. அழுத்தம் கொடுத்தாங்கன்னு நீங்க என்ன பண்ணா அதற்குரிய நடவடிக்கையை நீங்கள் எடுத்திருக்க வேண்டும். ஏன் எடுக்க தவறிவிட்டீர்கள்? அல்லது ஓபன் கோர்ட்ல எனக்கு அழுத்தம் கொடுத்தார்கள் என்று சொல்ல தெரிந்த மாண்புமிகு நீதியரசர் அவர்களுக்கு அந்த இருவர் யார் என்பது பெயரை வெளியிட வேண்டும் அல்லவா? மக்கள் கேட்கிறார், மக்கள் ஒருவனாக நானும் இதை கேட்கிறேன் மாண்புமிகு நீதியரசர் அவர்களை. இரண்டாவது, எத்தனையோ வழக்குகள் இருக்கிறது, எத்தனையோ பேர் குண்டாஸ் போடப்பட்டு சிறையில், தமிழகம் முழுவதும் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அத்தனை பேர்களுக்கும் இல்லாத ஒரு அக்கறை அன்றைய தினத்துல மட்டும் பாருங்க, கிட்டத்தட்ட 14 வழக்குகள் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது, அதாவது தள்ளி வைக்கப்பட்டிருக்கு, ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனா சவுக்கு சங்கருடைய வழக்கை எடுத்து தீவிரமாக, அதுவும் கோடைகால விடுமுறையில அவசர வழக்காக விசாரிக்க வேண்டிய அவசியம் GR Saminathan நீதியரசருக்கு என்ன? இதை உள்நோக்கு இருக்கிறதா? என்னுடைய கேள்வி அதுதான், என்னுடைய சந்தேகம் அதுதான். அப்படிப்பட்ட அவர் என்ன புனிதவானா? ஒரு அரசியல்வாதியா? சமூக நலவாதியா? இல்ல சமூக போராளியா? இல்ல ஒரு பத்திரிகையாளனா? இல்ல நேர்மையானவனா? குற்றம் செய்யப்படாதவனா? இதே மாண்புமிகு நீதியரசர் GR Swaminathan அவர்கள் ஜூமோட்டோ வழக்கில சவுக்கு சங்கரை கைது செய்தவர் அல்லவா? அப்பேற்பட்ட ஒரு அயோக்கியனுக்கு பரிந்து பேசி அவசர வழக்காக எடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? எனக்கு அதுதான் புரியல. எனக்கு அவர் ஜட்ஜ்மெண்ட் பத்தி நான் குறை சொல்ல, அவர் ஜட்ஜ்மெண்ட் பத்தி நான் எதுவும் சொல்ல. ஏன் இந்த வழக்கு அவ்வளவு அவசரமாக எடுத்துக்கொள்ளப்பட்டது? யாருடைய அழுத்தத்தின் பேரில் இந்த வழக்கு அவசர வழக்காக எடுத்துக்கொண்டு கொள்ளப்பட்டது? அப்படி அவசர வழக்காக எடுத்துக்கொள்வதற்கு யார் இவருக்கு இன்சிஸ்ட் பண்ணாங்க? அன்னைக்கு மட்டும் 14 வழக்குகள் குண்டர் சட்டம் வழக்கு ரத்து செய்ய கோரி வந்த மனுக்கள் அதாவது தேதி தள்ளி வைக்கப்பட்டு, இவருடைய வழக்கு மட்டும் பிரத்யேகமாக அவசரமாக விசாரிக்க வேண்டிய அவசியம் என்ன நேர்ந்தது?
ஆட்கொணர்வு மனு ரைட்டு, அவர் தாய் கமலா வந்து ஆட்கொணர்வு மனு செய்திருக்காங்க. தமிழக அரசினுடைய விளக்கத்தை கேட்க வேண்டும். தமிழக அரசு விளக்கத்தை கேட்காம நீங்க பாட்டுன்னு தன்னிச்சையா முடிவு எடுக்கிறீங்க. எப்படி முடிவு எடுக்கிறீங்க எனக்கு தெரியல. இதற்கு ஒரு விளக்கத்தை GR Swaminathan அவர்கள் கொடுத்தால் நலமா இருக்கும். ஏன்னா இதே போலதான் மாரிதாஸ் மேலான வழக்கு குண்டர் சட்டத்தையும் கேன்சல் பண்ண ஒரு மாண்புமிகு நீதியரசர் GR Swaminathan அவர்கள். அதே போல கிஷோர் கே சாமியினுடைய வழக்கையும் இவர் தான் பார்த்தாரு. இதே தான் நடந்தது. இதுக்கு முன்னாடி வழக்கில் இன்னும் நிறைய விஷயங்கள் நான் சொல்லிக்கொண்டே வருவேன், அது அவ்வளவு நல்லா இருக்காது. அதனால எனக்கு தேவை இந்த சவுக்கு சங்கர் வழக்கில யார் அந்த இரு நபர்கள், அவர்கள் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அகேன்ஸ்டா நீங்க வந்து ஒரு குற்றவாளியை குண்ட சட்டத்தை உடைத்து அவனை வெளியே விட்டுடுவீங்களா? என் கேள்வி அதுதான். அவன் அவ்வளவு யோக்கியமானவனா? அந்த வழக்கை எடுப்பதற்கு என்ன அவசியம் நேர்ந்தது? அவன் கஞ்சா வழக்கு, அதாவது கஞ்சா வீட்டிலே கைப்பற்றப்பட்டிருக்கிறது. பல பெண்களுடைய பலருடைய வாழ்க்கையை சீரழித்தவன். விமர்சனம் என்ற பேர்விலே பல தொழிலதிலிட்டு என்ன பண்ணிக்கிறான், பணங்களை பறித்தவன். அவன் கூட இந்த முத்தலீப் போன்றவர்கள் கேட்டாவே நல்லாவே தெரியும். ஏன் அவ்வளோ அவசர வழக்கா எடுத்தீங்க நீதியரசர் GR Swaminathan அவர்களே? எனக்கு இந்த ரெண்டு கேள்விக்கு பதில் கிடைக்கணும். ஏன் அவன் யோகியவானா இல்லை? அது நன்றாக உங்களுக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும், அனைவருக்கும் தெரியும். அவனுக்கு கூவி கொண்டிருக்கிற, காசுக்காக கூவி கொண்டிருக்கிற அந்த கூலி படையினருக்கும் கூலி கைகூலிகளுக்கும் இது நன்றாகவே தெரியும். சவுக்கு சங்கர் நியாயமாக தண்டிக்கப்பட வேண்டியவன். அந்த கஞ்சா சங்கர், புரோக்கர் சங்கர் தண்டிக்கப்பட வேண்டியவன். அந்த தண்டனைக்கு பாத்திரமான ஒருவனை, ஒரு கேடுகெட்ட ஒரு கயவனுக்கு மாண்புமிகு நீதியரசர் எதன் அடிப்படையில் துணை போகிறார், அல்லது எதன் அடிப்படையில் அந்த வழக்கை தீவிரமாக விசாரிக்க வேண்டும் என்று விரும்பி உடனே தீர்ப்பையும் கொடுக்கிறார், குண்டாசை ரத்து செய்கிறேன் என்று சொல்லுகிறார் என்பது பல சந்தேகங்களை ஏற்படுத்துகிறது. ஒரு மக்களில் ஒருவனாக, ஒரு சாமானியனாக, இந்த நாட்டின் ஒரு பிரஜையாக, அரசியலமைப்பு கொடுத்த சட்டத்தினுடைய உரிமையாக நான் மாண்புமிகு நீதியரசர் அவர்களை கேட்கிறேன். அந்த இரண்டு நபர்கள் யார் என்பதை அவர் சொல்ல வேண்டும். அதனாலே அவர் அந்த வழக்குக்கு எதிராக நிற்க முடியுமா? அப்ப நீதியரசருக்கு ஒரு மாண்பு இல்லையா? நீதித்துறைக்கு ஒரு மாண்பு இல்லையா? அப்ப அந்த நீதித்துறையுடைய மாண்பை அவர் மீறுகிறாரா? தனக்கு ஒருவர் வேண்டுமென்றால் அவருக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்குவாரா? மக்கள் கடைசியாக யாரை நம்புவார்கள்? காவல்துறை விட்டால் நீதித்துறையை நம்பிக்கொண்டிருக்கிற நம் சாமானிய மக்கள், எங்களை போல மக்களுக்கு அப்ப இந்த நீதித்துறை என்ன செய்ய போகிறது? என் மேல குண்டாஸ் போட்டாங்க 2020ல. கருப்பர் கூட்டத்திற்கு எதிராக இந்து மதத்துக்கு விரோதமாக பேசி, அந்த கருப்பர் கூட்டத்துக்கு விரோதமாக நான் பேசியதற்காக என் மீது வழக்கு போட்டார்கள், குண்டாஸ் போட்டார்கள்.
அந்த குண்டாசு எனக்கு அவகாசமே கொடுக்கலையே. 11 மாதங்கள், கிட்டத்தட்ட 11 மாதம் 15 நாட்கள் நான் சிறையில் இருந்தேன். எத்தனையோ வழக்குகள் என் மேல் போடப்பட்டிருக்கிறது. அப்போதெல்லாம் இந்த நீதிமன்றம் துடிக்காத இந்த நீதிமன்றம் சவுக்கு சங்கருக்கு துடிக்க வேண்டிய அவசியம் என்ன? எனக்கு ரெண்டு கேள்விதான் தெரியும். மாண்புமிகு நீதியரசர்களை பாதம் பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு ரெண்டு விஷயங்கள் தெரியணும். ஒன்று, அந்த இரண்டு நபர்கள் யார்? இந்த உயர் அதிகாரத்தில் இருக்கிற எனக்கு அழுத்தம் கொடுத்தார்கள் என்று சொன்ன அந்த இரண்டு நபர்கள் பெயரை தாங்கள் வெளியிட வேண்டும், ஓப்பன் கோர்ட்லேயே சொல்லணும். ரெண்டாவது, ஏன் அவர் மேல நீங்க நடவடிக்கை எடுக்க கம்ப்ளைண்ட் கொடுக்கல? ரெண்டு. மூன்று, ஒருவர் உங்களுக்கு அழுத்தம் கொடுக்கிறதுனாலேயே அவர் யோகியவானாக விடுவாரா? மூன்றாவது கேள்வி. இந்த மூன்று கேள்விக்கும் மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் எனக்கு விளக்கத்தை கொடுக்க வேண்டும். மக்களில் ஒருவனாக நான் கேட்கிறேன். ஆகினால மக்கள் இன்னும் நீதித்துறையை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் கடைசி மக்களுடைய கடைசி ஆயுதம் நீதிமன்றமே. நீதிமன்றத்தின் வாய்க்கதவுகளை தட்டுகிற எங்களை போன்ற சாமானியர்களுடைய நம்பிக்கையை உடைத்து விடாதீர்கள் என்பதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோளாக இருக்கிறது. அதனால மாண்புமிகு நீதியரசர் அவர்களுடைய பாதம் தொட்டு நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், அந்த இரண்டு நபர்கள் யார், உங்களை அந்த அழுத்தத்துக்கு தள்ளியவர்கள் யார், சவுக்கு சங்கரனுடைய வழக்கை துரிதமாக விசாரிக்க வேண்டிய நிர்பந்தம் என்ன, நிர்பந்தம் உங்களுக்கு எப்படி ஏற்பட்டது, யாரால் ஏற்பட்டது, அதற்கு ஒரு அழுத்தம் உங்களுக்கு யாராகிலும் கொடுத்தார்களா என்பது போன்ற பல சந்தேகங்கள் எனக்கு மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கிற அனைத்து மக்களுக்கும் இந்த சந்தேகங்கள் எழுகிறது. ஆகவே மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் இதற்கான விளக்கங்களை ஓப்பன் கோர்ட்டில் சொன்னால் நலமாயிருக்கும். இன்னும் நிறைய விஷயங்களை பேச வேண்டியிருக்கிறது. இது நீதித்துறை சம்பந்தப்பட்டதுனால நான் அடக்கத்தோடு என்னுடைய கண்ணியத்தை பாதுகாக்கவும் நீதிமன்றத்தினுடைய கண்ணியத்தை பாதுகாக்கவும் விரும்பி சுருக்கமாக உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த கேள்விகளுக்கு விடை கிடைக்க வேண்டும். விடை கிடைக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அப்படி விடை கிடைக்காத பட்சத்தில் இதற்கு மேற்கொண்டு என்ன செய்ய வேண்டுமோ அதை மக்கள் உரிமை இயக்கம் கண்டிப்பாக செய்யும் என்பதை இந்த மீடியா மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.